ஓகே, தொடர்ந்து பேசலாம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். இது ரெண்டு விஷயம் இருக்கு. திரு சுமந்த் அவர்கள் பேசினதுலேருந்து எடுத்துட்டா கூட வாக்குகளாக அவங்க வந்து அந்த வட மாநிலங்கள் போதும் அப்படிங்கிற ஒரு இடம், அல்லது அதுக்கு அதிக முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு பார்வை. இன்னொன்று பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்துறாங்கன்னு ஏற்கனவே கேரள அரசாங்கம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. மாநில அரசுகளை வந்து பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை மத்திய அரசு எடுக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஒவ்வொரு மாநிலமும் போய் போராடி எங்களுக்கான உரிமை அப்படிங்கிறாங்க. மாநிலத்துக்கான உரிமையை பெற வேண்டிய இடத்துக்கு தான் தள்ளப்படுறோன்றாங்க. திரு நீங்க என்ன பார்க்குறீங்க ராமசாமி?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கம். நான் வந்து இந்த அரசியல் கேள்விகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ரெண்டாவது கேள்வி அந்த நம்பர்ஸ் பார்ட்டுக்கு முதல்ல வந்துடலாம் அப்படின்னு. மிக வருத்தத்தக்கமான விஷயம் என்ன அப்படின்னா, பாரதியார் பிறந்த இந்த மண்ணில் வந்து நம்ம நாடை ஒன்றா பார்க்கணும், மக்கள் எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும் அப்படின்னு நினச்சவரோட மண்ணில் நம்ம இருந்துக்கிட்டு நம்ம வந்து இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனையும் வெவ்வேறு ஆளாகவும் வெவ்வேறு மாநிலத்தை சார்ந்தவனாகவும் வேறு வேறு மொழி பேசுகிறவனாகவும் அவன் நம்மளோட சகோதர சகோதரியாகவும் நம்ம பார்க்காம இருக்கிறது மிக வருத்தத்தக்க விஷயம். இதில் நம்ம வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படின்றது இல்லை, நான் முடிச்சிடுறேன்,
இல்லை, இந்தியர்களா பார்க்குறோம்.
யாருக்கு இந்த அறிவுரை?
அது என்னோட ஸ்டேட்மெண்ட், நான் அதை சப்போர்ட் பண்றேன், அதுக்கப்புறம் நீங்க வாங்க.
இல்ல, மோடி அவர்களுக்கு இந்த அறிவுரை பொருந்துமா?
Okay,
சரி, நீங்க தொடருங்க ராமசாமி. Okay,
so I will speak uninterrupted. நான் யாரையும் பொலிட்டிக்கல் இதுதான் பாராளுமன்றத்தில் அவங்க இன்டர் பண்றாங்கன்னா அவங்க பண்ணட்டும், இங்கே அது டெமோக்ராட்டிக் ஸ்பேஸாக இருக்கட்டும். ஸோ
இல்லை, அது ஒரு சின்ன இதுதான். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்களே பேசுங்க. அது மாநில உரிமைங்கிறத நம்ம அப்படி பொருத்தி பார்க்கணுமா?
இல்லை, நான் ஏன் அப்படி பார்க்கணுன்றதை நான் என்னோட அசஸ்மெண்ட்டுக்கு சொல்றேன்.
இந்தியர்களை நம்ம வந்து பிரித்து பார்க்குறாங்கன்னு. ஓகே, சொல்லுங்க.
நம்ம நாட்டில் இருக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் போய் சேர வேண்டியது அந்த அத்தியாவசிய தேவைகள் அப்படின்ற போது அந்த ஃபைனான்ஸ் கமிஷனோடது மாநிலத்துக்கு அப்படின்னு இல்லை. நம்ம அந்த ஜனத்தொகையை கனெக்ட் பண்ணக்கூடாது, 1971 பார்க்கக்கூடாது, 2011 பார்க்கணும், சாரி பார்க்கக்கூடாது, 1971 பார்க்கணும், 2021 பார்க்கக்கூடாது, பிரசன்ட் பார்க்கக்கூடாதுன்றதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னா, அரசு அனைத்து அரசுகளுக்கும், என்னோட லோக்கல் பாடி அரசா இருக்கலாம், என்னோட பஞ்சாயத்தா இருக்கலாம், கார்பரேஷனா இருக்கலாம், முனிசிபாலிட்டியா இருக்கலாம், என்னோட தமிழக அரசா இருக்கலாம், அந்தந்த மாநில அரசா இருக்கலாம், இல்ல நம்ம நாட்டோட மத்திய அரசா இருக்கலாம், அந்த எல்லா அரசுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தேவையோ அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு.
Okay
அப்போ அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்களோட டாக்ஸ்ல இருந்து அவங்களோட ஏர்னிங்ஸ்ல இருந்து இல்ல கவர்மெண்டோட ஸ்பெண்டிங்ல இருந்து என்ன போய் சேருது அப்படின்றது தான் கணக்கு.
okay
அப்போ அந்த கணக்கை நம்ம வந்து மாநிலத்துக்கு இவ்வளவு வருவாய், மத்திய அரசுக்கு இவ்வளவு வருவாய், அதனால இந்த மாநிலத்துக்கோ இல்ல மத்திய அரசுக்கோ இவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்றது கணக்கு கிடையாது. என்னோட நாட்டில் 1.4 பில்லியன் பீப்புள் இருக்காங்கன்னா அந்த 1.4 பில்லியன் பீப்புளுக்கும் நான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் ரிக்குவயர்மெண்ட்.
okay
அதுதான் பேசிஸ் ஆஃப் கால்குலேஷன். இதுதான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் அந்த 293ல இருக்கிறதோட ஆப்ஜெக்ட்ஸ். அந்த டிபேட்லயும் டிஸ்கஷன்லயும் போய் பார்த்தா மக்கள் ஒவ்வொருவருக்கும் போய் சேர வேண்டும் அப்படின்றது தான் அங்க இருந்த டிஸ்கஷனே இருந்திருக்கும். அன்னைக்கு வந்து மாநிலங்கள் வெவ்வேறாக பிரிக்கப்படும், அப்ப இந்த மாநிலங்களுக்கு இவ்வாறு கொடுக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. 1950ல தமிழகம் tamil nadu அப்படின்ற மாநிலம் கிடையாது, அப்ப கம்பைண்டா இருந்த ஸ்டேட்ஸ், அப்ப எப்படி அலோகேட் பண்ணணும் அப்படின்றது ஒன்னொன்னும் வேற டிபேட்டா இருந்திருக்கும். அப்ப நம்ம இன்னும் லார்ஜர் ஸ்டேட்டா இருந்திருப்போம், நமக்கு பாப்புலேஷன் பெருசா இருந்திருக்கும், அப்ப நம்ம இன்னும் அதிகமா கிளைம் பண்ணலாம். இது ஒண்ணு.
okay.
இரண்டாவது விஷயம் நம்ம என்னெல்லாம் மறந்துடுறோம் அப்படின்னா, எப்பப்போ ரிசோர்ஸ் கொண்டு வர முடியுமோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சுதந்திர இந்தியால அந்தந்த மாநிலங்களுக்கு ஆக்சஸை பொறுத்தும் வளர்ச்சியை பொறுத்தும் அந்த ரிசோர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டில் ஐஐடி, தமிழ்நாடு மாதிரி, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இந்த மாதிரி ப்ராக்ரெசிவா இருக்கிற மாநிலங்கள்ல ஐஐடி எல்லாம் இருந்தது. ஆனா இதே வந்து நம்ம பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ் இங்கெல்லாம் பார்த்தோம்னா ஐஐடி வரவே இல்லை.
ஓகே
ஏன் வரல? அப்போ அந்த மாநிலங்கள்லாம் எங்களை வந்து பின்னோக்கி தள்ளுறதுக்கான காரணமே இந்த மாதிரி வளர்ச்சி மிகுந்த இந்த மாதிரி எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய நல்ல institutions, premier institution, Anna university மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட ஸ்டேட் ஃபண்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸை நீங்க கொண்டு வரல, அதுக்கான கிராண்ட்ஸை நீங்க கொடுக்கல, அதனாலதான் எங்க மாநிலத்தில் இருக்க மக்கள் வந்து இவ்வளவு தேர்ச்சி பெறல அப்படின்னு சொன்னா நம்ம இன்னைக்கு திரும்பி போய் அவர்களுக்கு கொடுக்காததுக்காக அதை காம்பன்சேட் பண்ண முடியுமா?
ஓகே,
ஒண்ணு. இரண்டாவது, இதே நேச்சுரல் ரிசோர்ஸ் டெவல்யூஷன் எடுத்துப்போம். சுதந்திர இந்தியால இருந்து இன்னைக்கு வரைக்கும் நேச்சுரல் ரிசோர்ஸ் டெவல்யூஷன்ல ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு நேச்சுரல் ரிசோர்ஸ் கொடுக்கப்பட்டால் அதுக்கு லாஜிஸ்டிக்ஸ் ஃபீ கிடையாது, ஃப்ரைட் சார்ஜஸ் கிடையாது, அதுக்கு அடிஷனல் டாக்ஸ் கிடையாது, ஸ்டேட்டோட எக்ஸைஸ் கிடையாது, பிரைவேட் சேலோ இல்ல வெளிநாட்டுக்கு வித்திருந்தா அதுல வர டாக்ஸஸ் மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கும் போது கிடையாது. அப்ப ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், பீகார்லாம் நேச்சுரல் ரிசோர்ஸ் ரிச்சா இருந்திருக்காங்க. அது நேச்சுரல் ரிசோர்ஸ் ரிச்னு பேசும்போது பிரைமரியா ஃபியூவல் ரிலேட்டட் ரிசோர்சஸும் மெட்டாலிக் ரிசோர்ஸும் அதிகமா இருந்திருக்கு.
சரி,
அவர்களால தமிழ்நாட்டில் இருக்க இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆயிருக்கு. அதனால இங்க இருக்க போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இங்க இருந்து ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா சார் சரி, நம்ம சுதந்திர இந்தியால நம்ம வால்யூமை கம்பேர் பண்ணிடுவோம்.
இங்கிருந்தும் கோல் எடுத்திருக்கோம்.
ஒரிசா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் அங்க இருக்கிற கோலோட நம்ம அதிகமா வந்து எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பண்ண முடியுமா இல்லையா அப்படின்ற நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துடலாம்.
ரெண்டு அணுமின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள்
சோ அந்த இதெல்லாம் இல்ல, அணுமின் நிலையம் இருந்தது, அதுக்கு எதுக்கு அதே ரேட்டுக்கு, எதுக்கு ஃப்ரீயா, எதுக்கு லாஜிஸ்டிக்ஸ் இல்லாம ஃப்ரைட் இல்லாம கொண்டு வரணும்?
ரெண்டு தமிழ்நாட்டில் தான், ரெண்டு தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிடையாது.
அப்ப அங்கேயே ஒரு அணுமின் நிலையத்தை இம்ப்ளான்ட் பண்ணிடலாம்.
விட மாட்டாங்க சார், யாரும் விட மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அது விலை கம்மியா இருக்கும். அப்போ இன்னும் ஈஸியா இல்ல, லாஜிஸ்டிக்ஸ் இந்த காஸ்ட் பல வருஷத்துக்கு வந்திருக்காது, அப்போ இன்னும் பெனிஃபிஷியலா இருந்திருக்கும். எலக்ட்ரிசிட்டி டெவல்யூஷன் சார்ஜஸ் நம்ம 19, ஒரே ஒரு நிமிஷம், இல்ல நான் இதே
இல்லை, கூடங்குளம் பிளான்ட்டை வேற எங்கேயும் அனுமதிக்கலைங்கிறார் அவர்.
இல்ல இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல சார், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அணுமின் நிலையத்தை உருவாக்கிடுங்க சார்.
1950ல இருந்து 1973 வரைக்கும் எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து ஒரு ஸ்டேட் எங்க ப்ரொடியூஸ் பண்ணாலும் டெவல்யூஷன் அப்படின்னு
இப்போ உருவாக்கிடுங்க.
ஓகே
அந்த தனியா டிரான்ஸ்மிட் பண்றதுக்கான சார்ஜஸை எந்த மாநிலமும் எடுத்துக்கிட்டது கிடையாது.
ஓகே ஓகே
அப்படின்னா அப்ப அன்னைக்கு பெனிஃபிட் ஆன மாநிலங்கள்லாம் நாங்க இன்ட்ரெஸ்டோட எல்லாத்தையும் திரும்பி தரோம்னு சொல்ல முடியுமா?
ரைட்,
அது எவ்வளவு தவறா, அதை கேட்கறதும் எவ்வளவு தவறாக இருக்கும்.
ஓகே, இப்போ பாயிண்ட் புரியுது.
நம்ம
அதாவது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமான விஷயத்தை மத்திய அரசாங்கம் செய்யணும், ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்தியருக்கும் செய்யணும்னா அதை குறை சொல்றது சரியாங்கிறீங்க. நான் திரு பீட்டர் அவர்கிட்ட கேட்டு இல்லை.
இல்ல, ஒரே ஒரு சின்ன கருத்து தான் இதுல.
ஓகே ஓகே,
அதை வந்து எல்லாருக்கும் எல்லாமும் அப்படின்றது திராவிட சித்தாந்தம்.
சரி,
அதுல வந்து யாருக்குமே எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே
பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, நாங்கள் இங்கே அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அங்கே உட்கார்ந்து கொண்டு அரசியல் செய்துவிட்டு நீங்க வந்து எகத்தாளமாக பேசிக்கொண்டு ஒரு ரூபாய் உங்க அப்பா வீட்டு பணமா ஏன் அப்பா வீட்டு பணமான்னு சொல்லி எகத்தாளம் பேசிக் கொண்டிருந்தால் அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
ஓகே, நான் வரேன், அது அரசியலாகவும் போகலாம். நான் ஓகே ஃபைன், சரி, வர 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 திரு பீட்டர், ரொம்ப ஆரம்பத்திலேருந்து இருக்கிறதுனால இதை நீங்கள் பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பதானே இந்த பிரச்சனை எல்லாம் வருது.
திரு ராமசாமி சில விஷயங்களை முன்வைக்கிறாரு. ஒட்டுமொத்த இந்தியாவா நம்ம அப்ரோச் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லா மாநிலங்களும் பயன்படுத்துதா, எங்கெங்க என்னென்ன கிடைச்சிருக்கு, அல்லது ஐஐடி மாதிரியான பெனிஃபிட்ஸ் இந்த இப்போ சென்னைக்கு கிடைச்சிருக்குன்னா இதையெல்லாம் திருப்பி நம்ம கொடுக்க முடியுமான்னு அடிப்படையிலேருந்து சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. இதை எப்படி அணுகணும்னு பார்க்குறீங்க?
இதுல ஒரு எஸ்
அதாவது நண்பர் ராமசாமி அவர்களுக்கு நான் முதல்ல உள்ள போறதுக்கு முன்னால நம்ம ஊர் பழமொழி ஒண்ணு சொல்லணும். தாயும் பிள்ளையும் என்றாலும் வாயும் வயிறும் வேறு. இது வந்து நம்முடைய தமிழ்நாட்டுல ஒரே குடும்பத்துல கூட ஒவ்வொருத்தருடைய உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றங்கள் தான் கிடைத்திருக்கிறதே ஒழிய, அப்படி உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் வந்து கூட்டு குடும்பமாக இருக்க முடியாத என்ற சூழ்நிலை ஏற்படும். இதை வந்து பேசிக் ஃபண்டமெண்டல் ஆஃப் எக்கனாமிக்ஸ். யார் அதிகமாக உழைக்கிறானோ, யார் அதிகமாக திறமையோடு செயல்படுகிறானோ அவனுக்கு அதற்கான ரிவார்ட், அதற்கான பங்கீடு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த உழைப்பும் திறமையும் வேற எங்கேயாவது போயிடுமே ஒழிய அது மீண்டும் அந்த குடும்பத்திற்கு கிடைக்காது என்பதை நண்பர் ராமசாமி அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ரெண்டாவது, இந்த 15th finance கமிஷன்ல நம்முடைய டெவல்யூஷன்ல வந்து எவ்வளவு லாஸ்ங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ நான் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு, எது இன்னைக்கு வந்து கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் the 15th Finance Commission gave 15% weight to the population parameter and 12.5% to demographic performance while recommending the share of each state னு அதை வந்து நம்ம சுமந்த் சி ராமன் வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. நீங்க வந்து அதை 1971 பண்ண. ஆனா இத மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன நடந்துச்சுன்னா, the share of Karnataka came down to 3.64% from 4.71% and Kerala to 1.92% from 2.5%. இது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து என்னென்ன குறைஞ்சிருக்குங்கிறத அது வந்து விலாவாரியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது அல்லாமல் உங்களுக்கு வந்து ஒன்றிய அரசினுடைய டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து எப்படியெல்லாம் வருகிறதுங்கிறத பாத்தீங்கன்னா டோட்டல் கிராண்ட்ஸ், அதுக்கு அடுத்தா போல சென்ட்ரலும் ஸ்டேட்டும் பார்ட்டிசிபேட் பண்ற ஸ்கீம், இதுல வந்து பெர்சன்டேஜ் ஆஃப் பார்ட்டிசிபேஷன், இதுல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளவு கொண்டாடணும், உங்களுக்கு வந்து ஒன்றிய அரசு எவ்வளவு கொண்டாடணும்.
எஸ் ம் ம்
இந்த ஸ்கீம்ல வந்து 50-50 இருந்துச்சு. சில இடங்கள்ல வந்து 75-25, அதாவது 75 வந்து ஸ்டேட் கொண்டாடணும், 25 வந்து இது கொண்டாடணும். இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட் கம்ப்ளீட்டா totally central government funded schemes. இதான் வந்து டிஸ்கிரிஷனரி ஃபண்ட்ஸ்.
ம்
இந்த டிஸ்கிரிஷனரி ஃபண்ட்ஸ் வந்து totally available with the government of India. இந்த பணம் எங்கே போகிறது அப்படிங்கிறத பற்றி அவர்கள் வந்து நமக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உதாரணம் வச்சுங்க, இப்ப அயோத்தியில கட்டுற அந்த விமான நிலையம் இருக்குல்லவா, அந்த விமான நிலையமும் அதை சுற்றி உள்ள வளர்ச்சிக்கும் 85,000 கோடி ரூபாய் 85,000 கோடி செலவழிக்கிறது ஒன்றிய அரசு. இப்ப நாம என்ன கேட்கிறோம், ஏன் இங்க ராமநாதபுரத்துல இருக்கிற ராமநாத சாமிக்கு அதை செய்யுங்க, அங்க வந்து இதை போல ஒரு விமான நிலையம் கட்டுங்க, அங்க 85,000 கோடி நீங்க செலவு பண்ணுங்க.
அப்போ நம்ம வந்து இதை வந்து இதை மாதிரி ஒவ்வொன்றா கேட்கிறோம். இன்னொன்னு கேட்டீங்கன்னா, இந்த டார்கெட்டட் ஸ்கீம்ஸ்க்கு வந்து கைட்லைன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ வந்து உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்விக்கு வந்து அரசாங்கம் வந்து ஃபண்ட்ஸ் வந்து ஒன்றிய அரசு கொடுக்கிறது. அது என்ன கொடுக்கறதுன்னா, அவங்க டார்கெட் வந்து 2050ல 35 விழுக்காடு என்ரோல்மெண்ட் ரேஷியோ கொண்டாந்துடணும். இதுக்காகத்தான் அந்த ஸ்கீமை வந்து அவங்க போடுறாங்க, ஒன்றிய அரசு போடுகிறது. அதன் அடிப்படையில் தான் பணத்தை வந்து அலாட் பண்றது. ஆனால் நாம் வந்து ஏற்கனவே 50 விழுக்காடை நாம் தாண்டி விட்டோம். 50 விழுக்காட்டை already GER, gross enrollment ratio to higher எஜுகேஷனுக்கு நம்ம 50 விழுக்காட்டை தாண்டி விட்டோம்.
Yes,
அப்ப உயர்நிலை கல்விக்கு வந்து ஒன்றிய அரசு செலவழிக்கிற பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சரியாக வந்து கிடைப்பதில்லை.
52%.
இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க இன்னும் பேட்டண்டா எக்ஸாம்ல பார்க்கலாம், 15 எய்ம்ஸ் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது என்று பேசுகிறார் நம்முடைய நிதியமைச்சர். ஆனா தமிழ்நாட்டுக்கு கொடுத்த எய்ம்ஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றதுக்கு ரெடி ஆகல. எங்களுக்கு ஏன் வெள்ள நிவாரணம் பணம் கொடுக்கல அப்படின்னு எங்களுக்கு தயார். நான் என்ன சொல்றேன்னா, நண்பர் சேகரும் ராமசாமியும் இதை போன்ற நேரங்களிலே தயவு செய்து தமிழர்களாக தங்களை அடையாளப்படுத்தி அதை கேட்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இதை போன்ற சூழ்நிலை வந்து நீங்க கர்நாடகாவில கிடையாது. கர்நாடகாவில அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு செய்த துரதிர்ஷ்டம், இந்த நம்ம சேகரை போல ராமசாமியை போலவர்கள் ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து தமிழனுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம். சுமன் ஸ்ரீராமன் அழகா சொன்னார், நீ வந்து நீ உன்னுடைய ரேஷியோவே சரியில்லையே, உன்னுடைய ஷேரே சரியில்லையே. ஏன்னா நாம வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வளர்ந்து வருகிற மாநிலம், நமக்குள்ள தேவைகள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து அவர் சொன்னார், அருமையா ஒரு வார்த்தை சொன்னாரு, காலனி மாநிலங்களாக அவர்கள் தென் மாநிலங்களை மாற்றுகிறார்கள். காலனி மாநிலம்னா என்ன? இந்தியா வந்து ஒரு காலத்துல பிரிட்டிஷாருக்கு வந்து காலனி நாடாக இருந்தது. காலனி நாடுன்னா வரி கட்டுகிற நாடு. அந்த வரி கட்டுகிற நாட்டை போல வரி கட்டுகிற மாநிலங்களாக நீங்கள் தென் மாநிலங்களை சிதைக்கப்ப. இது ஒன்னும் அருமையான ஒரு பாயிண்ட் சுமன் ஸ்ரீராமன் சொன்னார்.
இதை திரு ராமசாமி மறுக்க விரும்பினாரு.
2000
நான் நீங்க நிறைவு செய்யுங்க வரேன். ஓகே okay
முடிச்சுட்டு மொத்தமா கேட்டுக்கிறேன், நான் வந்து மறுக்கட்டும். 2026ல அவர் சொன்ன அந்த பெரிய வெல்கானாவுல ஒரு எரிமலையின் மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய தென் மாநிலங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிலே வந்து நமக்கு வரப்போகிற நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை வந்து நம்மால் பெருமூச்சு கூட விட முடியாத ஒரு சிறுபான்மைக்குள்ளவர்களாக நாம் தள்ளப்படுவோம்.
okay
நீங்க எதற்காக வேண்டி இப்படி வந்து நார்த் சவுத் டிவைட் வருதுன்னு ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க கார்த்திகை செல்வன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, that is geographical polarisation.
okay
அதாவது ரிலிஜியஸ் போலரைசேஷன் வந்து ஒண்ணு, ரிலிஜியஸ் போலரைசேஷன் வந்து மத சிறுபான்மையினர் மத பெரும்பான்மையினர்னு கண்டுபிடிக்க வேண்டியது, மத பெரும்பான்மையினுடைய வாக்குகளை பெற வேண்டியது. ஜாகிரபிக்கல் போலரைசேஷன் என்னன்னா, இந்த 125 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற தென்னிந்தியாவை 400 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற வட இந்தியாவுக்கு எதிரியாக கட்டமைக்க வேண்டியது. நம்ம உரிமையை தான் கேட்கிறோம். நம்ம கொடுத்த இதற்கு வேண்டிய அதிகாரத்தை கேட்கல.
Okay
எங்களுக்கு அந்த உரிமையை குடியா, நான் கடன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட நீ கடன் வாங்க விட மாட்டேங்கிற.
okay right
எல்லாவற்றையுமே இந்த தென் மாநிலங்களுக்கு எதிரான வெப்பனைசேஷனா நீ பண்றதுதான் எங்களால தாங்க முடியும்.
okay right. பேசலாம்.
அதுதான் எங்களுடைய போராட்டம்.
ரொம்ப முக்கியமாக ஒரு புள்ளி சொல்லியிருக்கீங்க.
அதை தான் கேட்கிறேன்.
நான் ரெண்டு பேருடைய கருத்துமே கேட்குறேன். ஜியாகிரபிக்கல் போலரைசேஷனுக்கான ஒரு அட்டம் நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை திரு பீட்டர் முன் வைக்கிறேன்.
நான் அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர்கள் சொன்னதுலேருந்தே தாயும் செய்யும் ஒன்றாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு வேறு அப்படின்னாங்க.
வாயும்
தாய்க்கு வந்து செய்ய்க்கு முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தாய் வந்து உண்ணணும் அப்படின்ற இது. அந்த விதத்துல யாருக்கெல்லாம் இன்னைக்கு செல்வம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வழி இருக்கிறதோ, வழி இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். சென்னை வளர்ந்துக்கிட்டே வருது அப்படின்னா என்னோட மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இன்னும் வரல, இன்னும் அங்கே ரெகுலராக வந்து தண்ணி கிடைக்கிறதே கஷ்டம் இருக்கு.
எஸ்
அப்படின்னா எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுக்கணும் அப்படின்றது தான் தேவை. நான் அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த தனி நபராக இருந்தாலும் சரி, நம்ம கடைக்கோடி மனிதன் வரைக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது தான் கொடுக்கணும்.
எஸ். ஆனால் யாரையும் பட்டினி போடாமல் கொடுக்கணும்.
அதுதான் டெஃபினட்டா.
அதாவது ஏற்கனவே நல்லா இருக்காருங்கிறதுனால அவருக்கு சாப்பாடு இல்லாமல் பண்ண முடியாது, அவருக்கும் உணவு வேணும்.
இல்ல, அதனாலதான் நான் முதல்ல சொன்ன போது சொன்னேன், அது நான் எந்த பாரபட்சமும் இல்லாம தனி மனிதன் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம்.
ஓகே
அவர்கள் வந்து அம்பானியா இருக்கலாம், டாட்டாவா இருக்கலாம், பிர்லாவா இருக்கலாம், அதானியா இருக்கலாம், இல்ல நம்ம ஊர்ல எடுத்துக்கிறோம் டிவிஎஸா இருக்கலாம், ராணேவா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம் அப்படின்றது கணக்கு கிடையாது.
ரைட்.
அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே ஒரு மனிதன் தான். அவங்களோட அத்தியாவசியத்துக்கு அரசு வந்து பிளான் பண்ணணும். ஏன்னா டிஃபென்ஸுக்கும் பிளான் பண்ணணும், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கும் பிளான் பண்ணணும், எஜுகேஷனுக்கும் பிளான் பண்ணணும்.
அதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய புள்ளியிலேருந்து தான் நானும் இவங்களும் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க பிள்ளைகள் அப்படின்னா, ஒருத்தர் கொஞ்சம் பலவீனமாக இருக்காரு, ஒருத்தர் நல்லா சுகமாக இருக்காரு அப்படிங்கிறதுனால பலவீனமாக இருக்கிறவர் கூடுதலாக கொஞ்சம் நம்ம உணவு கொடுக்கணும், கவனிப்பு இருக்கணும். அதுக்காக நல்லா இருக்கிற பையனை விட்டுற முடியாது, அவருக்கும் தினசரி உணவுங்கிறது தேவை இருக்கும் இல்லையா? அந்த இடத்துலன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாநிலங்கள் உயர்ந்த இடத்து வளர்ந்த இடத்துக்கு வந்துட்டாலும் அதற்கான தேவைகள், இப்போ வெள்ளம் வருது அல்லது வறட்சி வருதுன்னா தேவைகள் இருக்கே, அதையும் பூர்த்தி செய்யணுமேன்றாங்க.
டெஃபினட்டா. அதனால தான் என்ன எல்லாரும் மறந்துடுறாங்க அப்படின்னா, இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் 2014 வரைக்கும் அந்த ஸ்டேட் டெவல்யூஷன் இல்லாம இந்த மாநிலங்கள் ஒன்னொன்னும் கடன் வாங்கக்கூடிய விகிதம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். டோட்டல் அவங்களோட ஸ்டேட் ஜிடிபியில் 3.5% தான் எப்பவுமே எனி 5 இயர் பீரியட்ல, அதாவது அந்தந்த அரசு இருந்ததுல எவ்ரி 5 இயர் பிளான்ல, அது வரைக்கும் பிளானிங் கமிஷன் இருந்தது, 3.5% தான் பெர்மிட்டட்.
அதையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு திரு சுமந்த் சொல்றாரு.
அதுதான் அதுல என்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு, கண்டிஷன்ஸ் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு.
ஸ்டேட்ஸ் வந்து கடன் வாங்குவதற்கான
3.5ல இருந்து 2016க்கு அப்புறமால இருந்து 5% increase பண்ணப்பட்டிருக்கு.
okay
ஆனா அந்த 5%க்கு கண்டிஷன்ஸ் இருக்கு.
okay
நீங்க 5% வரைக்கும் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்க என்ன ஃபாலோ பண்ணணும்ன்ற minimum requirement இருக்கு.
right okay
நீங்க ஸ்டேட்டோட எக்ஸ்பெண்டிச்சருக்கான எக்ஸ்பென்சஸ் ஃபர்ஸ்ட் இல்லாம நீங்க வேற ஒரு மெஷருக்கு, அதாவது இப்ப கேரளால என்ன தவறுனா 2022 23 ஃபைனான்சியல் இயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த 5% மார்க்குக்கு வந்துட்டாங்க கடன் வாங்குறதுல.
okay
அவங்க அதுக்கப்புறமா அவங்களோட பென்ஷன் எக்ஸ்பென்சஸ் வந்து ஃபர்ஸ்ட் 2 மாசத்துக்கு 13,900 crores.
Okay
அந்த 13,900 crores அவங்க எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அடுத்த மாசத்துக்கு பே பண்றதுக்கு அவங்க அதுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஏன்னா அவங்க welfare ஸ்கீம்ஸ்ல, அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்னு சொல்லும் போது நான் எஜுகேஷனோ மெடிக்கலோ இல்ல அத்தியாவசிய ரோடு இந்த வசதிகள்லாம் சேர்க்கல.
okay
இது இல்லாம அவங்க கொடுக்குறேன்னு சொன்ன ஃப்ரீபீஸ், அவங்க கொடுக்குற நார்மல் பாலிசி பேஸ்ட் இது இல்லாம எலக்ட்ரல் promises based ஃப்ரீபீஸ்க்கு அதிகமா செலவு பண்ணிடுறாங்க.
right
இப்போ 30,000 கோடிக்கு மேல அதை செலவு பண்ணிட்டாங்க.
right
அதை செலவு பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த 3 மாசத்துக்கு அவங்க பென்ஷனையும் சேலரிஸையும் எப்படி கொடுப்பாங்க அப்படின்றது பிரச்சனை. ஸோ கண்டிஷன்ஸ் வந்து நீங்க மாநிலத்தோட அத்தியாவசிய எக்ஸ்பெண்டிச்சர் நீங்க உங்க பட்ஜெட்ல டிக்ளேர் பண்ணிருப்பீங்க, அதை நீங்க எப்படி கான்ட்ரிபியூட் பண்றீங்கன்னு.
okay okay
தமிழ்நாட்டில் அதுதான் அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா, இது அதிமுக அரசுலயும் சரி திமுக அரசுலயும் சரி, அவங்க இன்னும் அந்த ஃபண்ட் வாங்குறதுக்கான எபிலிட்டி இன்னும் இருக்கு.
okay
இது இல்லாம ஓவர் that 5% common கிராண்ட்ஸா வாங்க முடியும். இன்னைக்கு சென்னையை மட்டும் எடுத்துப்போம், நமக்கு 4 கிராண்ட் இண்டிபெண்டா இருக்கு.
okay right.
Asian development பேங்கோட நமக்கு வந்து இங்க சூவர் சிஸ்டம்க்கு தனியா ஒரு இது இருக்கு, சாரி ரெயின் வாட்டர்.